ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு ஜூஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு இமீடியட்டாக ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு ஜூஸ் தான் இது. ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு இந்த ஜூஸோட பேரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 நெல்லிக்காய், 3 கேரட், ஒரு பீட்ரூட், ஒரு எலுமிச்சை எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை தோல் சீவி எடுத்துக்கிட்டு கேரட், நெல்லிக்காய், பீட்ரூட், எலுமிச்சை எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி 2 டைம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து கேரட், பீட்ரூட், நெல்லிக்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட், பீட்ரூட், நெல்லிக்காய், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடலாம். நம்மளுக்கு உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஜூஸ் செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். ஒரே ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் சர்க்கரை சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிடலாம், அதுதான் ரொம்ப நல்லது. இப்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை வடிகட்டி எடுத்துக்கிடலாம். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஜூஸ் குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாச்சு. நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கிடலாம். சின்ன பிள்ளைங்கெல்லாம் இந்த கேரட், பீட்ரூட் இதெல்லாம் எடுத்து சாப்பிட கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக குடிப்பாங்க. நீங்கள் ஒரு டைம் கொடுத்து பாருங்கள் அவங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு. இப்போது வடிகட்டி இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஊற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற லெமனை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ வந்து நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான ஜூஸ் வந்து ரெடியாக போகுது. இதில் இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும், அது என்னென்னு வெயிட் பண்ணுங்கள் பார்க்கலாம். இது என்னென்னா பாதாம் பிசின் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் இந்த மாதிரி வந்துடும். இப்போது இதை வந்து நம்மளோட ஜூஸோடு சேர்த்துக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான ஜூஸ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தினமும் காலையில் எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு டைமாவது இதை எடுத்துக்கிடலாம். நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி ஜூஸ் வந்து உங்கள் வீட்டில் செய்வீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூட வேறு என்னென்னலாம் சேர்க்கலாம் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த ஜூஸோட கலர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.